சுட்டாங்க போங்க நண்பர்களே, முடிச்சுட்டாங்க போங்க. இன்னைக்கான எபிசோட் ரொம்ப ஃபயரா இருக்க போது. முக்கியமா முத்துக்குமரனுக்கான ரோஸ்ட் எனக்கு தெரிஞ்சு தரமா இருக்கும் நான் நினைக்கிறேன். ஏன்னா இந்த வாரத்துக்கான மொத்த கேமே முத்துக்குமரன் வந்து ஒரு வகையில மாத்திருக்காப்ல அப்படிங்கிறது உண்மை. ஓகேவா? அது நல்லதா மாத்தினாரா கெட்டதா மாத்தினாரா ரெண்டாவது. ஆனா மாத்தினது யாரு? முத்துக்குமரன். அப்ப முத்துக்குமரன் மாத்தினா அதை பத்தி கேட்போமா இல்லையா? கண்டிப்பா ரோஸ்ட் இருக்கும். சோ நம்மள எதிர்பார்த்த மாதிரி பிக் பாஸ்க்கான முதல் ப்ரோமோ வந்திருக்கு. பரவாயில்லையப்பா, சாட்டர்டேக்கான எபிசோட் முதல் ப்ரோமோவை சீக்கிரம் விட்டுருக்கீங்களாப்பா. ரெண்டரை தாண்டோ மூன்றரை தாண்டோ நினைச்சிட்டு இருந்தேன், பட் பரவாயில்ல சீக்கிரமா விட்டுருக்காங்க. சோ இந்த ப்ரோமோ பார்த்தாலே கண்டிப்பா உங்களுக்கு ஒரு ஒரு ஐடியா கிடைச்சிருக்கும் நான் நினைக்கிறேன். இந்த ப்ரோமோல சேதனை வந்தோடனே சொல்ற விஷயம் என்னன்னா, இந்த வாரம் நம்ம போட்டியாளர்கள்லாம் கொஞ்சம் ஃபயரா தான் ஆடிட்டாங்க. அப்படியே போட்டியாளர்கள் என்ன ஆட்டம் வந்து தீவிரம் அடைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லி அண்ணன் சொல்றாப்ல. அப்ப என்ன புரியுது, வீட்டுக்குள்ள பூரா பயில இந்த கேம் ஆடி இருக்கான்னு சொல்லி புரியுது. இதே தான் நான் நேத்து சொன்னேன், இந்த ஒஸ்ட் பெஸ்ட் செலக்ட் பண்ற கண்டிப்பா அந்த வீட்டுக்குள்ள திணறுவாங்கன்னு சொன்னேன். அதுக்கான காரணம் என்னன்னா, எனக்கு தெரிஞ்சு இந்த வாரம் வந்து எல்லாருமே அவங்களுக்கான பெஸ்ட்டை கொடுத்துருக்காங்க. அதாவது ஒரு சில பேர் மட்டும்தான் அவங்களுக்கான பெஸ்ட் கொடுக்கவே இல்லை, அந்த கேமுக்குள்ள இன்வால்மெண்ட்டும் இல்ல. ஆனா அந்த கேமுக்குள்ள இருந்த வரைக்கும் மத்த எல்லாருமே அவங்களுக்கான பெஸ்ட் கொடுத்துருக்காங்க. என்ன பொறுத்த வரைக்கும் இந்த வீட்டுக்குள்ள மொத்தமே ரெண்டே ரெண்டு பேர் மட்டும்தான் அவங்களுக்கான ஒரு பார்ட்டிசிபேஷன் அந்த கேம்ல கொடுக்கல. ஒன்னு சௌந்தர்யா, ரெண்டாவது ராணோ. ராணோ பொறுத்த வரைக்கும் எடுத்த எடுப்புல ஓவர் பண்ணி அவன் பாட்டு கையை கீழே ஊனிட்டு ஒரு மாதிரி ஒரு ஆக்டிங்கை போட்டு தள்ளிட்டு போயிட்டான். சௌந்தர்யா பொறுத்த வரைக்கும் அந்த கேம்ல இருந்தாங்க, ஆனா இருந்துமே அவங்களால பெருசா எதுவுமே பண்ண முடியல. எடுத்த எடுப்புல அவுட் ஆகி ஃபர்ஸ்ட் வெளியே போயிட்டாங்க. பட் அவங்க டீம்ல இன்னும் ரெண்டு பேர் இருந்தாங்களே, யாரு? நம்ம விஜய் விஷால் அருண். ஆனா விஜே விஷால் அருண் வந்து ஒரு ரவுண்டு உள்ள வந்து ஆடினாலுமே தரமா ஆடிட்டு போயிட்டாங்க. ஒரு கேம் சேஞ்சர் மூவ்மெண்டா இருந்துச்சு. சோ அந்த வகையில எனக்கு தெரிஞ்சு சௌந்தர்யா அவர்கள் தான் பெருசா ஆடல, மத்த எல்லாருமே சூப்பரா ஆடி இருக்காங்க. அதை தான் அண்ணன் மென்ஷன் பண்றாப்ல. அண்ட் அப்படியே ஒரு சின்ன உதவி ப்ரோ, மறக்காம இந்த வீடியோ லைக் பண்ணிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நான் ரொம்ப பெருமையா இருக்கும், பார்த்து பண்ணி விடுங்களேன். ஆட்டம் கொஞ்சம் தீவிரம் அடைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லி அண்ணன் சொல்றாப்ல, அது உண்மைதானே. ரெண்டாவது என்ன சொல்றேன்னா, இங்கதான் பாயிண்ட்டுக்கு வராப்ல அண்ணன், புரியுதா? இங்கதான் அண்ணன் பாயிண்ட்டுக்கு வராப்ல. நீங்க ஜெயிக்கணும்னு சொல்லி ஆடுங்கன்னு சொன்னா வேற யாரோ ஜெயிக்கணும்னு சொல்லி ஆடுறாங்க. சரி, வேற யாரோ ஜெயிக்கணும்னு சொல்லி ஆடினா கூட பரவாயில்லன்னு பார்த்தா இன்னொருத்தன் தோக்கணும்னு சொல்லி ஆடுறாங்க. அப்ப இது என்னப்பா ஆட்டம்னு சொல்லி சொல்றாங்க, புரியுதா? அதாவது வீட்டுக்குள்ள ஒரு நாலு டீம், மொத்தம் ஃபர்ஸ்ட் அஞ்சு டீமா பிரிச்சு விட்டாங்க. அப்படியே மூணு மூணு பேர் ஒரு டீம், அப்புறம் ரெண்டு ரெண்டு பேர் ரெண்டு டீம், மொத்தம் அஞ்சு டீமா இருந்துச்சு. அந்த டீம்ல நம்ம ஓவர் டூர் கலர், நம்ம ஆர்ஓ கலர் ராணா வந்து என்னத்தையோ பண்ணி கையை ஒரு கெட்டு போட்டு சைட்ல போயிட்டான். அதுக்கப்புறம் மஞ்சரிங்க சேர்ந்து மொத்தம் வீட்டுக்குள்ள நாலு டீமா இருந்திருப்பாங்க. நியாயம் எப்படி இந்த டாஸ்க் எப்படி ஆடி இருக்கணும்னா, நாலு டீமும் மாத்தி மாத்தி அடிச்சுக்கிட்டு அதுல எந்த டீம் பெஸ்ட்டோ அந்த டீம் தான் மேல வந்திருக்கணும். அப்பதான் அது பார்க்க நல்லா இருந்திருக்கும். இன்னொன்னு கொஞ்சம் கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணி கொண்டு போயிருக்கலாம். பிக் பாஸ் வந்து ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ்லாம் நிறைய விஷயங்கள் வச்சிருந்தார்ல, அந்த விஷயங்களை வந்து இன்புட் பண்ணா கரெக்டா இருந்திருக்கும். பட் இவன் என்ன பண்ணிட்டானு, ரெண்டு ரெண்டு பேரா டீம் போட்டானு. ரெண்டு ரெண்டு பேரா டீம் போட்டப்பறம் என்னாச்சு தெரியுமா, ஒரு மாதிரி அந்த மொத்த வீடுமே ஒரு மாதிரி மெர்ஜ் ஆகி அதுக்குள்ள பர்சனல் வெஞ்சன்ஸ் எல்லாம் வர ஆரம்பிச்சு மாத்தி மாத்தி லாக்க போட்டு கழுத்து தொண்டையில நெரிச்சு கொலை பண்ணிடலாம் அப்படிங்கிற ரேஞ்சுக்கு போயிட்டானோ. அந்த மாதிரி தான் போயிட்டு இருந்துச்சு. அந்த விஷயத்தை தான் அண்ணன் சொல்றாப்ல, நீங்க ஜெயிங்கன்னு சொல்லி ஆடினா அடுத்தவன் ஜெயிக்க ஆடுறானோ. அதான் நம்ம முத்துக்குமாரன் வந்து அவன் ஜெயிக்கிறதுக்கு ஆடல, ஆனா யார் ஜெயிக்கிறதுக்கு ஆடி ஆடினா ஜாக்லின் ஜெயிக்கிறதுக்காண்டி ஆடினா. ஓகேவா? ஜாக்லின் ஜெயிக்கிறதுக்கு ஆடினா கூட பரவாயில்ல. அடுத்த வரிகள் என்ன, மத்தவங்க தோக்கணும்னு ஆடினால அதுக்கு ரீசன் என்ன, இவன் ஜெயிக்கணும்னா இவன் டீமை போய் பிளாக் பண்றது, இவன் டீம்ல கல் எடுக்க வரும்போது அந்த டீம் காண்டி நிக்கிறது மட்டும் இருந்தா பரவாயில்ல. ஆனா இந்த டீம் ஜெயிக்கணும், அப்ப அந்த டீமை தோக்கடிக்கணும், அப்ப அந்த டீம் அட்டாக் பண்றாங்க பாருல, இந்த டீமுக்கு கவர் கொடுத்துட்டு ஆப்போசிட்ல இருக்க இன்னொரு டீமை முடிக்கிறேன்னு சொல்லி களத்துல இறங்கின தெரியுமா, அது ரொம்ப பெரிய தப்பு. நீ ஒரு டீமுக்கு சப்போர்ட்னு போறனா வெறும் மணிக்கு ஒன் சைடு சப்போர்ட் கொடுத்துருக்கலாம். ஒரு மணிக்கு அந்த கோட்டையை காப்பாத்துறது, முடிஞ்ச அளவுக்கு முயல் எடுத்து கொடுக்கறது, இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணியிருந்தா கூட தெரியாது. நீ முயல் எடுத்து கொடுக்குற, கல் எடுத்து கொடுக்குற, கோட்டையை காப்பாத்துறப்போ அந்த டீமுக்கு ஆப்போசிட்ல இருக்க பிங்கில டீமை போய் அடிக்கிற அப்படின்னு சொல்லிட்டு எல்லா விஷயங்களும் நீயே பண்ண பிறகு அந்த வெற்றியா உனக்கு கிடைக்கல. அப்போ நீ எல்லாத்தையுமே பண்ணிட்டு அந்த வெற்றியத்துக்கு இன்னொரு ஆள்கிட்ட கொடுக்குறனா அப்போ எவ்வளவு காண்டா இருக்கும். இப்போ பிக் பாஸ் வந்து ஒரு டாஸ்க் வைக்கிறாங்கன்னா சும்மா வைக்க மாட்டாங்க ப்ரோ. ஒரு டாஸ்க் வைக்கிறாங்கன்னா அந்த டாஸ்க் ஒரு பேட்டர்ன் போட்டுருவாங்க. இந்த டாஸ்க்கை பொறுத்தவரைக்கும் ஆக்சுவலா இப்படி தான் வரும், இப்படி வந்துச்சுன்னா இங்க ஒரு ட்விஸ்ட் வைக்கலாம், இல்ல இதை தாண்டி இப்படி ஒரு வந்துச்சுன்னா இதுல ஒரு ட்விஸ்ட் அண்ட் டான்ஸ் வைக்கலாம்னு சொல்லிட்டு அழகா ஒரு பேட்டர்ன் போட்டு மட்டும்தான் டாஸ்க்கை உள்ள கொடுப்பாங்க. ஆனா உள்ள கொடுத்தா இவனை மாத்தி மாத்தி ஒரு ஒரு கூட்டணியை போட்டுக்கிட்டு அவனை இஷ்டத்துக்கு ஒரு கேம் ஆடி அவனை இஷ்டத்துக்கு ரூல்ஸை மாத்தி ஒண்ணு பண்ணா அப்ப பிக் பாஸ் என்ன பண்ண முடியும்? எதுவுமே பண்ண முடியல. ட்விஸ்ட் அண்ட் டான்ஸ் அப்படின்னு ஏதாவது ஒண்ணு கொடுத்தாரா? கடைசி நாள் கொடுத்தாரு, வெறும் மணிக்கு முயலை உள்ள தூக்கி போட்டு முயலை முயலை பாதுகாத்துக்கோன்னு சொல்லி கொடுத்தாரு. அவ்வளவுதாங்க ட்விஸ்ட் அண்ட் டான்ஸ் இருந்துச்சு இந்த டாஸ்க்ல. சோ மொத்தத்துல பிக் பாஸ் நினைச்ச நிறைய விஷயங்கள் நடக்கல, இங்க தேவையில்லாத வேலைகள் நடந்து போச்சு. இதுல முத்துக்குமாரன் எனக்கு தெரிஞ்சு பயங்கரமான ரோஸ்ட் இருக்க போது ஓகேவா இந்த விஷயத்த சொல்றாப்ல. அது மட்டும் இல்லாம இது வந்து ஒரு ஃபேவரிசம் பண்ண மாதிரி தான், ஒருத்தருக்கு சப்போர்ட் பண்ண மாதிரி தான். அதை தான் அடுத்த வரையில அந்த மென்ஷன் பண்றாப்ல. அந்த டிராமா கொஞ்சம் ஓவரா போயிட்டு எப்படி அந்த டிராமா கொஞ்சம் ஓவர் ஆகுது, அந்த டிராமாக்கு ஒரு ஸ்டாப் வைக்கிற மாதிரி நம்ம பிக் பாஸ் கூட இந்த வாரம் ஒரு பயங்கரமான ட்விஸ்ட் அடிச்சு விட்டுருக்காருன்னு சொல்றாங்க. அதுதான் கேப்டன்சி டாஸ்க்ல கூட முத்துக்குமரன் பண்ணிருப்பாரு, அவர் வின் பண்றதுக்கு பதிலா பவித்ரா வின் பண்ற பேர்ல ஒண்ணு பண்ணிருப்பாரு. சோ அந்த விஷயத்தையுமே அண்ணன் எடுத்து பேசுறாப்ல. எனக்கு தெரிஞ்சு இதெல்லாம் எடுத்து பேசணும். ஏன்னா அடுத்த டிக்கெட் ஃபினாலே வரப்போகுது. அந்த டிக்கெட் ஃபினாலே டாஸ்க்லாம் வரும்போது அவங்க அவங்களுக்காண்டி ஆடிக்கணும். ஏன்னா இப்போ வரதுக்கு ரெண்டு ரெண்டு பேர் மூணு மூணு பேர் டீமா இருக்கிற மாதிரியாச்சும் வருது. ஆனா அந்த டிக்கெட் ஃபினாலேன்னு வரும்போது எவனுமே டீமா இருக்க முடியாது. ஆனா இப்போ இங்க வான் பண்ணாம விட்டுட்டா கடைசியில் என்ன ஆகும்னா டிக்கெட் ஃபினாலே கூட இவங்க ஒரு டீமா சேர்ந்துட்டு இவன் இந்த டிக்கெட் ஃபினாலே வின் பண்ணும், அவனுக்காண்டி நான் போராடுறேன்னு சொல்லி இவனுக்கான ஆட்டத்தெல்லாம் விட்டுட்டு அவனுக்காண்டி போராட ஆரம்பிப்பாங்க. ஓகேவா? சோ அந்த ஒரு விஷயத்துல எனக்கு தெரிஞ்சு பிக் பாஸ் எடுத்த முடிவு கரெக்ட் தான். ஓகே, பிக் பாஸ் எடுத்த முடிவு எனக்கு தெரிஞ்சு ரொம்ப கரெக்ட் தான். ஏன்னா ஏன்னா இப்போ ஸ்டாப் பண்ணாதான் உண்டு, அதுக்கப்புறம் ஸ்டாப் பண்ண முடியாது. நாலு வாரங்கள் தான் இருக்கு, நாலு வாரங்கள் ரெண்டே வாரங்கள் தான் கேம் இருக்க போகுது. அப்படி இருக்கும்போது இப்போ இருக்கும்போது இப்போ ஸ்டாப் பண்ணாதான் உண்டு. அதுதான் தெளிவா ஸ்கெட்ச் போட்டாப்ல, அதை தான் அண்ணன் எடுத்து பேசுறாப்ல. ஓகேவா? பிக் பாஸ் ஒரு ட்விஸ்ட் வச்சிருக்காரு, அது என்ன விஷயங்கள்னு பார்க்கலாம். அது மட்டும் இல்லாம வீட்டுக்குள்ள நீ நல்லா நடிக்கிற, செம்மையா நடிக்கிற, பச்சையா நடிக்கிறேன்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட பாராட்டுகள் நிறைய பேர் கொடுத்துட்டு இருக்காங்க. சரி, வீட்டுக்குள்ள யார் அந்த பெஸ்ட் ஆக்டர்னு சொல்லி பார்க்கலாமான்னு சொல்லி சொல்றாங்க. அந்த விஷயத்த சொல்லும் போது அங்க யாரை காட்டுறாங்கன்னு அன்சிதாவை காட்டுறாங்க. ஏன்னா இப்ப ராணோ மேட்டர்ல கூட எனக்கு தெரிஞ்சு நடிக்கிறான் நடிக்கிறான்னு சொன்னது அந்த இடத்துல ஒரு டவுட் மாதிரி இருந்துச்சு, அதனால நடிக்கிறான்னு சொன்னாங்க. ஆனா அந்த பக்கம் அன்சிதா மேட்டர் இருக்க, அன்சிதா, மஞ்சரி, பவித்ரா, அவங்க பேர் என்ன ஜாக்லின், இவங்க எல்லாம் சேர்ந்து சண்டை போட்டுட்டு இருக்கும்போது அவனுக்கு கை கால் என்னெல்லாம மாட்டி ஒரு மாதிரி திருக்கி சுத்திட்டு இருந்தானோ. அப்படி கடந்தப்ப கூட நீ நடிக்க நீ நடிக்க நடிக்கன்னு சொன்னா எவ்வளவு கஷ்டமா இருக்கும் சொல்லி யோசிச்சு பாருங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி தான் ராணோ கீழே விழுந்தப்போ அந்த விஷயத்தை வீட்டுக்குள்ள இருக்க எல்லாருமே நடிக்கிறான் நடிக்கிறான்னு சொல்லி ரொம்ப ஹர்ட் ஆன மாதிரி ஒரு விஷயங்கள்லாம் பண்ணி அந்த விஷயங்கள் இதுக்கப்புறம் வரக்கூடாது, வீட்டுக்குள்ள யார் என்ன பண்ணாலும் இந்த நடிக்கிற மேட்டர் கொண்டு வராதீங்க, ஒருத்தன் கீழே விழுந்தா கூட ஃபர்ஸ்ட் அவனை தூக்குங்க, அவன் நடிச்சிட்டான் அப்படின்னு சொல்லி தெரிஞ்சா கடைசியில பாத்துக்கலாம், ஃபர்ஸ்ட் அவனை உதவுறத வேலையா பாருங்கன்னு சொல்லிட்டு தான் பயங்கரமா பேசியிருப்பாங்க. அப்படி பண்ணியும் கூட அடுத்த நாள் இப்படி ஒரு விஷயம் நடக்கும்போது திருப்பி நடிக்கிறா, நீ நடிக்கிற நீ நடிக்கிறேன்னு சொன்னா கண்டிப்பா எல்லாருக்குமே கண்டிப்பா வெறுப்பாக தானே செய்யும். ஸோ அந்த விஷயத்தை அண்ணன் எடுத்து பேசுறா போல போல. முக்கியமா பெஸ்ட் ஆக்டர் யாருன்னு சொல்லி பார்க்கலாங்கிறாங்க. அப்ப எனக்கு தெரிஞ்சு அன்சிதாக்கு மேபி குறும்படம் இருக்குமோன்னு எனக்கு தோணுது. ஏன்னா ஏதோ இன்னைக்கான எபிசோட்ல குறும்படம் இருக்கிறதா காலையில இருந்து பயங்கரமா நியூஸ்லாம் வந்துட்டு இருக்குது. அது என்னன்னு சொல்லி நம்ம கரெக்டா தெரியல. அது என்னன்னு சொல்லி நம்ம கண்டுபிடிக்கணும். நீங்க சொல்லுங்க, இதுல யார் பெஸ்ட் ஆக்டர் உங்க சைட்ல இருந்து? இந்த ஒரு நபர் எனக்கு தெரிஞ்சு பெஸ்ட் ஆக்டர் ப்ரோ. பயங்கரமா ஆக்டிங் பண்றாங்க. ஒரு விஷயம் பண்ணுவாங்க, பண்ணி முடிச்சுட்டு உடனே சாயங்காலமே ஜென்யூனா சாரி கேட்கிறேன் மன்னிச்சுக்கோங்க நான் தெரிஞ்சு பண்ணலன்னு சொல்லுவாங்கன்னா அது யாரை சொல்லுங்கன்னு சொல்லி மறக்காம கமெண்ட்ல போடுங்க. நான் சொன்னதுல ஆன்சர் இருக்கு. என்ன பொறுத்த வரைக்கும் அன்சிதா தான். ஏன்னா அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு டாஸ்கோ இல்லை ஒரு சண்டே ஏதோ ஒண்ணுல பயங்கரமா போட்டு அவங்க ஸ்கோர் பண்றதுக்காண்டி ஒரு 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 விஷயத்தை வெடிச்சிருவாங்க. வெடிச்சு முடிச்சுட்டு என்ன பண்ணுவாங்கன்னா அன்னைக்கு நைட்டே போயிட்டு உடனே ஏய் சாரி நான் டாஸ்க்குக்காண்டி தான் பண்ணேன், நான் ஜென்யூனா சாரி கேட்குறேன், என்ன மன்னிச்சுக்கோ சரியா, நான் இப்படி பண்ணக்கூடிய ஆளே இல்லை, நான் எப்படி பண்ணேன்னு தெரில, என்ன மன்னிச்சுக்கோ அப்படின்னு சொல்லி ஒன்று பண்ணுவாங்க. ஸோ இந்த விஷயத்துக்கு ஒரு ரெண்டு கார்டு போடுற மாதிரி கண்டிப்பாக சேதனை வந்து மொத்த ஆக்டர்ஸையும் எழுப்பிட்டு ஒரு சம்பவத்தை பண்ணா கரெக்டாக இருக்கும்னு எனக்கு தோணுது. ஆனா எனக்கு தெரிஞ்சு வீட்டுக்குள்ள நடிக்கிறான் நடிக்கிறான்னு சொன்ன டாபிக் எடுத்து அடிக்கணும்னா ரெண்டே பேர் தான் அடிக்க முடியும். ஒன்னு சௌந்தர்யா, அடுத்தது அன்சிதா மட்டும் தான். ஓகேவா? சௌந்தர்யா கூட ஆமா, சௌந்தர்யாமே ஆக்சுவலா ராணுவ மேட்டர்லையும் சொல்லியிருக்காங்க, அப்புறம் என்ன ஜாக்லின் மேட்டர்லையும் சொல்லியிருக்காங்க. அன்சிதா அதே மாதிரி ராணுவ மேட்டர்லையும் சொல்லியிருக்காங்க, ஜாக்லின் மேட்டர்லையும் சொல்லியிருக்காங்க. ஸோ எனக்கு தெரிஞ்சு உங்க ரெண்டு பேருக்கும் பயங்கர ரோஸ்ட் இருக்க போது அப்படி ஒரு ரோஸ்ட்னு ஒன்று விழுந்துச்சுன்னா ஜாக்லின் மேட்டரை சௌந்தர்யா அவர்கள் வந்து நடிக்கிறான்னு சொன்னது மட்டும் ஓப்பனா சேதனை சொல்லிட்டான்னா கண்டிப்பா ஜாக்லின் இதுக்கப்புறம் கொஞ்சம் ஒரு தனியா கேம் ஆட ஆரம்பிச்சிடும். ஏன்னா காலையில இருந்து ஜாக்லின் ஆப்போசிட் பண்ணி அந்த கேங் மொத்தமா உட்காந்து ஒரு விஷயம் பண்ணிட்டு இருக்காங்க. அதான் நம்ம ஜெஃப்ரி, சௌந்தர்யா, ரயான்லாம் உட்காந்து ஒன்று பேசிட்டு இருக்காங்க. ஸோ இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது சேதனை வந்து ஒரு அடியை போட்டா மட்டும்தான் வீட்டுக்குள்ள ஒரு சில பேருக்கான உண்மை முகம் வெளியே வரும். அது மட்டும் இல்லாம உண்மையான கேம் வெளியே வரும் நான் நினைக்கிறேன். ஸோ இதை பத்தி உங்களுக்கான கருத்துன்னு சொல்லி மறக்காம கமெண்ட்ல போடுங்க. எனக்கு தெரிஞ்சு முத்துக்குமாரனுக்கு எப்படி ரோஸ்ட் இருக்குன்னா, உனக்காண்டி ஆடுறதை விட்டு அடுத்த ஆளுக்காண்டி ஆடுறியே, அப்ப கப்பு உனக்காண்டி வந்துச்சுன்னா நீ அடுத்த ஆளுக்கு விட்டு கொடுத்துருவான்னு சொல்லி கண்டிப்பா வச்சு அண்ணன் செய்வார்னு எனக்கு தோணுது. ஸோ உங்களுக்கான கருத்துன்னு சொல்லி மறக்காம கமெண்ட்ல போடுங்க. இருக்கு இன்னைக்கு வீட்டுக்குள்ள தரமான சம்பவம் இருக்கு. அது மட்டும் இல்லாம எனக்கு என்னன்னா அந்த அன்சிதா மேட்டர் இருக்குல்ல, அன்சிதா வந்து தலையில அடிச்சிட்டாங்க தீபக் அண்ணன் சொல்லி உட்கார்ந்தாங்கல்ல, அந்த மேட்டரை நான் ஒன் ஹவர் எபிசோட்ல உள்ள கிளிப்பை கவனிச்ச வரத்துக்கு ஒரு கல்லை எடுத்துட்டு தான் ஓடி வராரு. உள்ள வந்து கல்லோட தான் வந்து இடிக்கிறாரு. ஆனா அது தலையில பட்டுச்சா படலையான்னு சொல்லி எனக்கு இன்னும் கரெக்டாவே தெரியல. நான் நிறைய பேர் பட்டுச்சுன்னு சொல்றாங்க. எனக்கு அந்த கிளிப்பை பார்த்த வரைக்கும் பட்ட மாதிரி ஃபீல் ஆகுது. ஆனா நிறைய பேர் என்ன சொல்றாங்க, இல்ல ப்ரோ அது படலன்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ மேபி குறும்படம் இருந்துச்சுன்னா அந்த ஒரு விஷயத்துக்கு குறும்படம் இருக்குமான்னு சொல்லி எனக்கு ஒரு டவுட் இருக்குது. ஸோ உங்களுக்கான கருத்துன்னு சொல்லி மறக்காம கமெண்ட்ல போடுங்க. அடுத்த பார்க்கலாம்.